சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதியரசர்கள்லாம் எந்த லட்சணத்துல இருக்காங்க, இந்த ஓபி சைனி முக்கியமான உதாரணம். அதே மாதிரி தான் அந்த பொன்முடிக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்க, அமைச்சர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு அதோட மூழ்கி போயிருமா? அவருக்கு வந்து அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமானு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றேன். என்னடா இதை விட ஒரு கர்மம் வேற ஏதாவது உண்டுமா? கருணாநிதியினுடைய பிணத்தை இல்ல மெரினா பீச்சில் புதைக்கணுமா வேண்டாம்ங்கிற வழக்கை ராத்திரி 8 மணிக்கு ஆரம்பிச்சு காலையில 8 மணிக்குள்ள உங்களால தீர்ப்பே சொல்லி முடிக்க முடியுது. அவ்வளவு வேகமா இருக்குல்ல. ஆனந்த் வெங்கடேசன் அடுத்தடுத்து பல வழக்கு பல பேருக்கு தண்டனை கொடுத்து விடுவாருன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு என்ன தோணுதுன்னா தண்டனையே வராது. ஏன்னா அவங்க அமைச்சர் பதவியிலேருந்து முடிச்சிருவாங்களே. 2026க்கு முன்னாடி அவங்க நீங்க இப்ப கொடுத்தாலே இன்னும் ஒரு வருஷம் தான் அவங்க கையில இருக்கும் அமைச்சர் பதவி. அதையும் நீங்க இழுத்து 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 கடைசியில வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தா என்ன, பின்னாடி கொடுத்தா என்ன, என்ன தண்டனை அவங்களுக்கு கிடைக்க போகுது? கனிமொழி, ஆ ராசா, இன்னும் இவங்க இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட இன்னொரு மேற்கொண்டு ஒரு 15 பேர் இல்ல இவங்க எல்லாம் விடுதலை பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு மேல இப்ப வந்து மறுபடியும் இந்த வழக்கை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2G spectrum ஊழல் வழக்கை மறுபடியும் விசாரணை நடத்தி எதுக்கு எடுக்கிறதுக்கு இவ்வளவு காலம் தாண்டினாலும் கடைசியில் ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி இந்த நீதியரசர் விகாஸ் மகாஜன்கிறவர் வந்து இப்ப மார்ச் 18ல இருந்து இந்த விசாரணையை தொடங்கும்னு சொல்லியிருக்காரு. அறவே கட்டுத்தனமான சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மோடி அங்க என்னத்தை பார்த்து மோடியில என்ன பண்ணுவார்? மோடி பிரதமர் தான். பிரதமராக இருந்தாலும் நீதித்துறையில மூக்க நுழைக்க முடியும்னா எப்பவுமே போட்டு நாலு மிதி மிதிச்சிருக்க மாட்டார். பொன்முடியெல்லாம் என்ன வெளியே சுத்திட்டு இருப்பாரு. 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்த வகையில வந்து அரசாங்கத்துக்கு 1,76,000 கோடி ரூபாய் இழப்பீடை ஏற்படுத்திய வழக்குல வந்து ஆர் ராசா அவருடைய சரி எதான் வச்சுடுங்க, கனிமொழி, அப்புறம் இன்னும் ஒரு 15 பேர் இவங்களை வந்து அந்த வழக்கில் வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க. அதை வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை இவங்க தான் வழக்கு பதிவு செய்த. சிபிஐ வந்து 2 வழக்கு போட்டிருந்து, அமலாக்கத்துறை ஒரு வழக்கு. இந்த வழக்கில் தான் இந்த வழக்கை போட்டது வந்து மோடி கவர்மெண்ட் கிடையாது. அது முக்கியமான ஒரு விஷயம். அதை பற்றிய ஒரு சில தகவல்களை நான் சொல்கிறேன். அதாவது 2008 வந்து ஆர் ராசா வந்து மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி இருந்த அந்த நேரத்தில் தான் வந்து அதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இவருக்கு இஷ்டத்துக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்ததன் வாயிலாக அரசாங்கத்துக்கு ஒரு அதாவது லாபம் அதாவது அந்த லஞ்சத்துக்கு சிறிய லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு அரசாங்கத்துக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தினாருங்கிறதான் குற்றச்சாட்டு. 1,76,000 கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்துக்கு இழப்பை ஏற்படுத்தினாரு ஆர் ராசாங்கிறது வந்து அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்னால குற்றம் சாட்டப்பட்டு அதன் அடிப்படையில் வழக்கு தொடரப்பட்டு சிபிஐனால வழக்கு தொடரப்பட்டு அமலாக்கத்துறையும் வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையில கைது செய்யப்பட்டு ஜெயிலையும் அடைச்சாங்க. யாரெல்லாம் கைது செய்தாங்க அப்படின்னா ஆ ராசா, அப்புறம் வந்து கனிமொழி, அப்புறம் வந்து இன்னும் ஒரு 15 பேர் இது சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. அவங்கள வந்து 2017 சிபிஐ சிறப்பு நீதிபதி ஓபி சைனி அப்படிங்கிறவர் வந்து இவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ணார். இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன சாமானியனா என்னுடைய கருத்து, நீதி செத்து போச்சுங்க. நீதி அரசர்கள் தரங்கட்ட ஆட்களா மாறிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நீதித்துறை வந்து நம்ம வந்து உச்சபட்சமா போறது நம்புறது நீதித்துறை தான். நமக்கு தெரியுது இதுல வந்து ஊழல் செய்த பெருச்சாளிகள் தான் அப்படின்னு சொல்லி தெரியுது. கனிமொழி இதுல சம்மந்தப்பட்டே தெரியுது. இதனுடைய ஃபண்டெல்லாம் கொண்டு வந்தது இந்த கலைஞர் டிவிக்கு மடை மாத்தம் பண்ணது தெரியுது. இதுல எல்லாம் பத்திரிகையில எல்லா பத்திரிகையிலும் இதை எழுதுறாங்க. அப்ப பத்திரிகையெல்லாம் தப்பு தப்பா செய்தியை போடுறாங்கன்னா பத்திரிகையெல்லாம் தடை பண்ணிருங்க சார், பத்திரிகையெல்லாம் தடை பண்ணிருங்க. இதுல இவ்வளவு இழப்பீடு வந்திருக்குன்னு சொன்னதே மன்மோகன் சிங் கவர்மெண்ட் தான். அப்ப அவங்க சொல்லி அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி ஒரு வழக்கை போட்டு அவங்க விசாரணை நடத்தி CBI 2 வழக்கு போட்டு விசாரணை நடத்தி அவ்வளவு கால விரயமெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுனா ரொம்ப சாதாரணமா விடுதலைன்னு சொல்லி எழுதிட்டு போறாரு, ஆவணங்கள் எல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போறாருன்னா அந்த நீதிபதியை நம்ம தண்டிக்க வேணுங்க. நிச்சயமா தண்டிக்கணும். இந்த மாதிரிப்பட்ட நீதிபதிகளெல்லாம் சுட்டு தள்ளணுங்க. எந்த இதுவும் இல்லாம நீதிபதி, நான் வந்து நீதிபதி வந்து என்ன வேணாலும் எழுதலாம்ங்கிறதுனால பாருங்க, விழுப்புரத்துல ஒரு கேஸ், விழுப்புரத்துல வந்து ஒரு பையன் வந்து ஒரு 16 வயசு சிறுமியை வந்து அதை வந்து கற்பழிச்சிட்டான் வச்சுடுங்க, அதை பற்றி ஒரு தப்பு பண்ணிட்டான். இப்போ அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. போட்ஷோல கைது செய்யப்பட்ட பையன், நீதிபரசர் வந்து தண்டனை கொடுக்காரு. என்ன தண்டனை கொடுத்துருக்காங்க? இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமலரில் படுத்திருப்பேன், நான் அந்த செய்தியை பார்த்தேன். நீங்கள் பார்த்துருந்தா 2-3 நாளைக்கு முன்னாடி தான் நடந்தது இது. என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? அவருக்கு வந்து நீங்கள் வந்து அதாவது விளையாட்டு பயிற்சி நீங்கள் கொடுக்கணும், 6லேருந்து 7 மணி வரைக்குமா ஒரு இதை கொடுக்கணும், நீ வந்து இதை கொடுக்கணும். ஏங்க அவனுக்கு இப்போ 18 வயசு இதுதான் ஆகுது. அதை வந்து நீங்கள் வந்து பயிற்சி கொடுங்கன்னா இது என்ன தீர்ப்பு, என்ன மாதிரி தண்டனைனே புரியலைங்க. ஒருத்தர் கற்பழிச்சிருக்கா, அது அந்த குழந்தைய கற்பழிச்சவனை வந்து நீங்க வந்து தண்டனைங்கிற பேர்ல வந்து நீங்க வந்து இந்த இதுக்கு வந்து பேட்மிண்டன் விளையாடுறவங்களுக்கு நீங்க பயிற்சி கொடுங்க, நீங்க இதுல போய் நீங்க வந்து இதை பண்ணுங்கன்னா இது என்ன மாதிரியான தண்டனைனே தெரியல. அதை வந்து இன்னும் கற்பழிக்கணும்லாம் தூண்டாதா இது? இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய நீதிபதிகள் இந்த நீதிபதியே சொல்லிட்டாரு, அப்ப நம்ம இதை விட இன்னும் மோசமா கொடுக்கலாம் தண்டனை. இது ஒரு தண்டனையாங்க முத. இது கீழ்மட்டத்தில் விழுப்புரம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கோர்ட்டில் நடக்கக்கூடிய தண்டனை, கொடுக்கக்கூடிய தண்டனை இது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள்லாம் எந்த லட்சணத்தில் இருக்காங்க? இந்த ஓபி சைனி முக்கியமான உதாரணம். அதே மாதிரி தான் அந்த பொன்முடிக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்க, அமைச்சர் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு அதோட மூழ்கி போயிருமா? கொள்ளையடிச்சாருன்னு நல்லா தெரியுது. அவருக்கு மேல இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு எந்த அடிப்படையில் அவரை அமைச்சர் பதவியை நீங்க பண்ணி வைக்கலைன்னா நாங்க உங்களை சிவியரா வார்ன் பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற நீதி அரசர் வந்து கவர்னருக்கு உத்தரவு போடுறாங்கன்னா இது எந்த மாதிரி எடுத்துக்கிட்டது? இதை ஒரு யோக்கியனுக்காக நீங்க பரிந்து பேசி வந்தீங்கன்னா அவன் நீதியை நிலை நாட்டுவதற்காக நீங்க சொல்றீங்கன்னு சொல்லலாம். இதுல என்ன நீதி இருக்கு சொல்லுங்க? செந்தில் பாலாஜி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சொல்றாங்க. அவரை வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமானு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. என்னடா இதை விட ஒரு கர்மம் வேற ஏதாவது உண்டுமா? ஒரு நீதி அரசருக்கு தகுதி இல்லாதவங்களை கொண்டு நீங்க அதில் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது புரியுதா இல்லையா?
ஏங்க, உத்தரவு போட வேண்டிய இடத்துல நீங்க இந்த அதாவது 140 170க்கு மேல அரசு ஊழியர்கள் சாட்சிகளாக இருக்காங்க அந்த வழக்குல, செந்தில் பாலாஜி வழக்குல. அந்த அரசு ஊழியர்களுக்கு அந்த அரசாங்கத்துல தமிழக அரசு ஊழியர்கள் அவங்க, இந்த தமிழக அரசுல ஒரு அமைச்சரா இருக்காரு சார் அவரு. இந்த ஊழியர்கள் எப்படி சார் வந்து சாட்சி சொல்லுவாங்க சொல்லுங்க? இந்த வழக்கை போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை. மோடியும் போடல, அமித்ஷாவும் போடல. அது அடிப்படையான விஷயம். சரி, இந்த வழக்கு எந்த காலத்துல போட்டது? திமுக ஆட்சி காலத்திலையும் போடல. அதான உண்மை. அண்ணா திமுக ஆட்சி காலத்துல இவர் செய்த தப்புக்கு திமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட வழக்கு. ரொம்ப தெளிவா சொன்னா. அப்ப வழக்கு தொடுத்தது திமுக ஆட்சியில, அந்த வழக்கு அவர் செய்த தப்பு செய்தது அண்ணா திமுக ஆட்சி காலத்துல அவர் செய்த தப்பு. இதுக்கு வந்து மோடியோ அமித்ஷாவோ யாராவது இதுக்கு ஏதாவது குறுக்கீடு வர போறாங்களா? இல்ல சட்டத்தை அவங்க வளைச்சாங்களா? என்ன பண்ணாங்க? எதுவுமே செய்ய முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. நீதிபதிகள் வந்து எங்க கையில வானளாவிய அதிகாரம் இருக்குங்கிறனால கண்டமேனிக்கு தீர்ப்பு சொன்னா அதை என்ன சார் இது? உத்தரவுகளை போட்டா இல்ல இதை கேலி கூத்தான ஒரு விஷயமா இல்லையா? எனக்கு சாமானியனா எனக்கு இப்படி தாங்க இருக்கு. இது ஒரு கேவலமான ஒரு நிலைமையை நோக்கி நீதிமன்றங்கள் நகர்கிறதுங்கிறத இதை விட வேற என்ன உதாரணத்தை சொல்ல முடியும்? அந்த ஆளு அமைச்சரா இருக்க, நீங்க உங்க கையில உத்தரவு இருக்கு, உடனடியாக அவனை வந்து அமைச்சர் பதவி எப்படி ஒரு நீதிபதியினால நீங்க பதவி பிரமாணம் செய்வது வைக்க முடியும்? அதுக்கு உத்தரவு போட முடியும், அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குன்னா நீ இதுல பதவியில தொடரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதா? இல்லைன்னா ஜாமீனை ரத்து பண்றதுக்கு உங்ககிட்ட அதிகாரம் இல்லையா? என்ன இது தெரியல. இது எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப வர வர அந்த இதை எல்லா நீதியரசர்களையும் நம்ம சொல்ல முடியாது. அதாவது நீதி நிலைநாட்டி வச்சிருக்காங்க, அதை பிதாமகன்களை நம்ம தலைவணங்கணும். ஆனா இது மாதிரியான கூறுகட்டத்தனமான நீதியரசர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா நீதி எப்படிங்க வரும் சொல்லுங்க? கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படிங்கிறது பால்மணிங்கிற வழக்கறிஞர் வந்து ஒரு தொலைக்காட்சியில பேசினாரு. ஏன் அந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை வடிக்கிறாங்க அப்ப அங்க அந்த அப்படின்னு பேசுற அந்த விவாதத்துல அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த மலைப்பகுதி மக்களுக்கு எந்த விதமான கட்டமைப்பும் அதிக அளவுல செய்யல, இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு, அங்க அடிப்படை வசதிகள் எல்லாம் போதாது அப்படிங்கிறத ஒரு குமுறலா அவர் சொல்றாரு. இதை ஒரு நீதியரசர் தானா வந்து முன்னெடுத்து வழக்கை வந்து விசாரிச்சாரு. என்ன ஆகி போச்சு இது சொல்லுங்க? என்ன ஆகி போச்சு அதுக்கு? எதுவுமே ஆகல. அப்படியே விசாரிச்சாங்க. அதுல உடனே சொல்றாரு, முதலமைச்சர் அங்க போய் ஆய்வு செய்ய முடியாவிட்டாலும், அன்றைக்கு துணை முதலமைச்சர் கூட கிடையாது உதயநிதி, அன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராவது அங்க இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இதை விட ஒரு சேவகம் இதுக்கு எதுக்கு நீங்க தானாக முன் வந்து இதை வழக்க எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. முதலமைச்சர் அதுல இருக்காரு, அந்த துறை சார்ந்த அமைச்சரை நீங்க போக சொல்லலாம். இல்லைன்னா ஒரு மூத்த அமைச்சருங்கிற அடிப்படையில் ஒருத்தர் சொன்னா கூட அது தேவையில்லை. முதலமைச்சர் நீங்க போகணும்னு உத்தரவு போட்டா போக போறாரு. இது வரைக்கும் பண்ணவே இல்லைங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் நாங்க எடுத்தோம். அப்படின்னா இது ஒரு நாடகம் மாதிரி இல்லையா? ஒரு நாங்களும் வந்து நீதியரசரா இருக்கோம், தானாக முன் வந்து நாங்க எடுத்தோம், இதை இப்படி எல்லாம் பண்ண முடிவு ஒண்ணுமே கிடையாது. ஆனந்த் வெங்கடேஷ் ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நீதியரசர், சென்னை ஹைகோர்ட்ல இருக்காரு. பொன்முடி, அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து KKSSR Ramachandran, அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், வளர்மதி, இப்படி இன்னும் இவங்களெல்லாம் தானாக முன் வந்து இவங்களெல்லாம் வந்து சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுதலை ஆனவர்கள் அந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்தாரு. எடுத்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு சார், ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. நீங்க என்னமோ இப்ப தண்டனை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன, அந்த அமைச்சர் என்ன ஒரு வருஷத்துல முடிஞ்சு போயிடும். அப்புறம் நீங்க தண்டனை கொடுத்து எதுக்கு சார்? என்ன நீதி அரசர்கள் நீங்க அதுக்கு எடுக்காம இருந்துட்டு போலாமே, அவங்க இருந்துட்டு போட்டுன்னு பேசாம இருந்துட்டே போலாமே. நீங்களா தானா முன் வந்து எடுக்கிறீங்க, எடுத்து நீங்க வந்து அந்த வழக்கை நான் தானாக முன் வந்து எடுத்தாருன்னு சொல்லி செய்தியெல்லாம் வருது. அப்புறம் 3 வருஷம் 3 மாசம் நாங்க மதுரைக்கு நாங்க போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெயச்சந்திரன், அவரு ஜெயச்சந்திரன் நீதியரசர் பழையபடி அதை எடுத்து அந்த வழக்கை விசாரிக்கிறாரு. பழையபடி வந்து வாராரு, உடனே அதுல ஒரு தாமதம், பழையபடி அவர்கிட்டே விசாரிக்கணும்னு கொடுக்குறாங்க. அப்படியே தேய்ச்சிட்டு போறதுக்கு எதுக்கு இந்த வழக்கு சார்? கருணாநிதியினுடைய பிணத்தை இல்ல மெரினா பீச்சில் புதைக்கணுமா வேண்டாம்ங்கிற வழக்கை ராத்திரி 8 மணிக்கு ஆரம்பிச்சு காலையில 8 மணிக்குள்ள உங்களால தீர்ப்பே சொல்லி முடிக்க முடியுது. அவ்வளவு வேகமா இருக்குல்ல, அவ்வளவு வேகமா 7 பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கேஸ் இருக்கு போட்டு வச்சிருக்காங்க கோர்ட்ல. அந்த 7 வழக்குகளையும் பைசல் பண்ணி ஒருத்தருக்கு பணத்தை அங்க புதைக்க ராத்திரியோடு ராத்திரியா தீர்ப்பு சொல்ல முடியுது. ஆனா இந்த வழக்குகள்ல எந்த வழக்கா இருந்தாலும் தீர்ப்பு இப்படிதான் வரும்னா அது நீதிமன்றத்துக்கு மேல அவ நம்பிக்கை ரொம்ப அதிகமாயிட்ட போகும். நம்பிக்கை நம்ம சில நம்பிக்கை வச்சிருக்க நீதியரசர்களே கூட இப்படி இழுத்துட்டு போடிய எனக்கு எதை புரியலை. எனக்கு ரொம்ப நாளா என் மனசுல இருந்த கேள்வி இது. இதை ஆனந்த் வெங்கடேசன் அடுத்தடுத்து பல வழக்கு பல பேருக்கு தண்டனை கொடுத்து விடுவாரு நான் நம்புனேன். இன்னைக்கு என்ன தோணுதுன்னா தண்டனையே வராது. ஏன்னா அவங்க அமைச்சர் பதவியிலேருந்து முடிச்சிருவாங்களே 2026க்கு முன்னாடி. அவங்க நீங்க இப்ப கொடுத்தாலே இன்னும் ஒரு வருஷம் தான் அவங்க கையில இருக்கும் அமைச்சர் பதவி. அதையும் நீங்க இழுத்து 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 கடைசியில வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தா என்ன, பின்னாடி கொடுத்தா என்ன, என்ன தண்டனை அவங்களுக்கு கிடைக்க போகுது? பழையபடி ஒரு அப்பீல் போவாங்க, பழையபடி அது அப்படியே தானே போயிட்டு இருக்கும், செத்தம் போயிருவாங்க. சரி ரைட் இருக்கட்டும். இதே மாதிரி தான் ஓபி சைனிங்கிற ஒரு நீதியரசரும் என் பார்வையில அதாங்க, அவரும் இப்படிதான். இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, அரசாங்கத்தில் நடந்திருக்கு, அதை செய்தவங்க வந்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க, அந்த அதை இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் திமுக கூட்டணி மந்திரி சபையை சேர்ந்தவங்க, அவங்க ஆட்சி காலத்துல தான் அந்த வழக்கம் தொடரப்படுது. அப்படின்னா இது அவ்வளவுமே அவங்க ஆட்சி கால மோடியோ இல்லைன்னா இப்ப இருக்க பாஜக கவர்மெண்ட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் நீதியரசர்கள் அத்தனை பேரையும் விடுதலை பண்றாரு. விடுதலை பண்ணி முடிச்சாரு. பழையபடி சிபிஐ வந்து இதுக்கு வந்து அவ போதுமான ஆதாரம் இல்லை, இதான் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடலாம். இந்த பெரும்பாலான நீதிபதிகள் விடுதலை பண்ணும்போது இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு அழகா விட்டுட்டு போயிடறாங்க. பொன்முடி வழக்குலையும் அப்படிதான் பண்ணாங்க வேலூர் கோர்ட்ல. சரி இருக்கட்டும். இப்போ வந்து 2018 பழையபடி வந்து சிபிஐ வந்து மேல்முறையீடு பண்ணுது. இல்லை வந்து இதில் இவங்க விடுதலை செய்தது தப்புன்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுது. அதுல ஒரு 6 நீதிபதிகள் விசாரிச்சு விட்டாங்க. என்ன ஒரு தீர்ப்பு சொன்னா ஒரு இதுல மேல்முறையீடு பண்றாங்க. அந்த மேல்முறையீடு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு 6 நீதியரசர்கள் விசாரணை நடத்தி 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 இழுத்து கடைசியில் 7வதா ஒருத்தர் வந்து தினேஷ்குமார் சர்மாங்கிற ஒரு விசாரணை நடத்தி அதுவும் காலாவாதியாகி இப்ப அதுக்கு அடுத்து விகாஸ் மகாஜன் அப்படிங்கிற நீதியரசர் வந்து இப்ப வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார். விசாரிக்க ஒத்துக்கிட்டார்.
ஒரு வழக்கை விசாரணை நடத்துறதுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு இத்தனை இவ்வளவு நாள் தாம் 2018லேருந்து இழு இழுன்னு இழுத்து 2025 வரைக்கும் வந்தாச்சு. இப்போ வந்து விகாஸ் மகாஜன்கிற இந்த நீதியரசர் வந்து மார்ச் 18ஆம் தேதி அவர் ஷெட்யூல் போட்டார். அதாவது கனிமொழி, ஆ ராசா, இன்னும் இவங்க இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இன்னொரு மேற்கொண்டு ஒரு 15 பேர் இல்லை இவங்க எல்லாம் விடுதலை பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு மேலே இப்போ வந்து மறுபடியும் இந்த வழக்கை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2G spectrum ஊழல் வழக்கை மறுபடியும் விசாரணை நடத்தி எதுக்கு எடுக்கிறதுக்கு இவ்வளவு காலம் தாண்டினாலும் கடைசியில் ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த நீதியரசர் விகாஸ் மகாஜன்கிறவர் வந்து இப்போ மார்ச் 18ல இருந்து இந்த விசாரணையை தொடங்கும்னு சொல்லியிருக்காரு. மார்ச்னா இது வந்து பிப்ரவரி மாதம், அடுத்த மாதம் 18ஆம் தேதியிலேருந்து வரும். அதையும் தொடர்ந்து தினந்தோறும் நடத்துவேங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன ஆறுதல், தினந்தோறும் நடத்தினா கூட அநேகமாக ஒரு 2 மாதம் இல்லை அவ்வளோதான் வரும். அது சீக்கிரத்தில் அது முடிஞ்சிடும்னு நாம இப்போ நம்புகிறோம். அடுத்த நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இது வந்து ஆ ராசா கனிமொழி கும்பலுக்கு வந்து பழையபடி ஒருக்கா களி திங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. டெல்லியில் வேற ஆட்சி மாறி போச்சுது, அதனால ரொம்ப சௌரியமாக இருக்கும். அநேகமாக இது நடக்கும்னு நாம நம்புவோம். நிறைய பேருக்கு நம்பிக்கை இழந்து போச்சு, நீதிமன்றத்துக்கு மேலே நம்பிக்கை இழந்து போச்சு. இல்லை இன்னும் இங்கே இன்னும் ஒரு அறவே கட்டுத்தனமான சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மோடி அங்கே என்னத்தை பார்த்து மோடியில் என்ன பண்ணுவார்? மோடி பிரதமர் தான். பிரதமராக இருந்தாலும் நீதித்துறையில மூக்க நுழைக்க முடியும்னா எப்பவுமே போட்டு நாலு மிதி மிதிச்சிருக்க மாட்டார். பொன்முடியெல்லாம் என்ன வெளியே சுத்திட்டு இருப்பாரு. அது எப்படி அவரே கையில இருந்தா அது எப்படிப்பட்ட இதா இருக்கும்? அவரு அந்த இதுல எல்லாம் தலையிட முடியாம இருக்கும்போதே இங்க இருந்து நீதிபதிகள் எல்லாம் வந்து மோடிக்கு வந்து எல்லாம் செயல்படுறாங்கன்னு சொல்லி இங்க இருந்து இந்த சுந்தரவள்ளி மாதிரியான இந்த சில கூறுகெட்ட பொம்பளை எல்லாம் பேசிட்டு கிடக்கு, கேவலமெல்லாம் பேசிட்டு கிடக்கு. அதெல்லாம் நீதிபதிகள் கேட்டுக்கிட்ட காதுல விழுந்ததா இல்லைன்னு எனக்கு தெரியல. பண்ணிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ண முடியாத இடத்துல தான் நீதித்துறை இருக்கு. அதை நம்ம ஒத்துக்கணும். என்ன சிக்கல்னா, RS Bharathi சொன்னார் பார்த்தீங்களா, அதாவது வந்து நீதி அரசர்கள் ஆனதே நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனையே. இவங்களுடைய பரிந்துரை, திமுகவினுடைய பரிந்துரை, காங்கிரசினுடைய பரிந்துரை, இதன் மூலமாக உள்ள போய் நீதியரசர்களா இருக்கவங்க தான் 90% மேல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் 2026க்கு பிறகுதான், அது 65 வயசு வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் இருக்கு அவங்களுக்கு. 2026க்கு பிறகுதான் அதில் ஒரு பேட்ச் வந்து கிளம்ப போகுது. அது வரைக்கும் வந்து ஒரு பெரிய இது வந்து பழைய பி சிதம்பரம் நிதியமைச்சர், அப்புறம் மத்திய அமைச்சர் எல்லாம் பல வருஷங்கள் இருந்தார் பார்த்தீங்களா. அந்த காங்கிரஸ் காலத்துல இவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல நிறைய பேரை உள்ள நீதிபதிகளாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, கனிமொழிக்கு வந்து ஒரு சீக்கிரம் வந்து மீண்டும் களி திங்கக்கூடிய ஒரு யோகம் அடிக்க போகுதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.